அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது சுத்தமான கருப்பட்டி எங்க வாங்கலாம் அப்படிங்கறத பார்க்க போறோம். நம்ம இருக்கக்கூடிய பகுதி வந்து நெல்லை மாவட்டத்துல கிழக்கு கடற்கரை சாலை. இந்த கிழக்கு கடற்கரை சாலையில குண்டல்ங்கிற பகுதிக்கு அடுத்தால இருக்கக்கூடிய காரிக்கோவில் அப்படிங்கிற ஒரு இடம். இந்த இடத்துல வந்து பத்ராளி அம்மன் என்கிற ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு நேர் எய்த்தால ஒரு கருப்பட்டி கடை இருக்குது. நம்ம பாட்டியம்மா வச்சிருக்காங்க கருப்பட்டி கடை. இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமான கருப்பட்டி வாங்கிக்கலாம். அதாவது எந்த விதமான கலப்படமும் இல்லாம இவங்களே இவங்க வந்து என்ன செய்றாங்க, பனைமரத்துல இருந்து பதினியை இறக்கி ஆட்களை வச்சு பையனைய வந்து காய்ச்சி இந்த கருப்பட்டியை வந்து இந்த விற்பனை பண்றாங்க. இந்த கருப்பட்டி வெறும் நானூறு ரூபாய் தான். அருமையா இருக்குது. நாங்களும் இந்த கருப்பட்டியை சாப்பிட்டு பார்த்துருக்கோம், டேஸ்டா இருக்கு. நாங்களும் ஆளுக்கு ஒரு கிலோ வாங்கியிருக்கோம். அதாவது சுத்தமான கருப்பட்டி நம்மளுக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப அபூர்வம். ஆனா அந்த கருப்பட்டி இங்க சுத்தமான கருப்பட்டியா கிடைக்குது. இந்த கருப்பட்டி நீங்க வாங்கி ஒரு முறை நீங்க பயன்படுத்தி பாருங்க. நீங்க அடுத்த முறை நாங்க சொல்லாமலே நீங்க இந்த பகுதிக்கு வந்தீங்கன்னா இங்க வந்து நீங்க நிச்சயமா நீங்க கருப்பட்டி நீங்க வாங்கிட்டு தான் போவீங்க. ஏன்னா இப்போதைக்கு வந்து கருப்பட்டி வந்து நல்ல கருப்பட்டி கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமான ஒண்ணா இருக்குது. அது நிறைய இடங்கள்ல கொஞ்சம் கலப்படம் கலக்கிறதுனால எதையுமே நம்பி நம்ம சொல்ல முடியாது. ஆனா இங்க நீங்க வந்தீங்கன்னா எந்த விதமான கலப்படமும் இல்லாம சுத்தமா அப்படியே வந்து பனைமரத்துல இறங்கி பின்னாடி தான் இந்த பையனை வச்சு காய்க்கிறாங்க. அந்த காய்க்கக்கூடிய இடமும் பின்னாடி தான் இருக்குது. அங்க இருந்து அப்படியே காய்ச்சி உடனடியா கிடைக்குது. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. நீங்க நிறைய பேர் இந்த திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கிறவங்களுக்கு ஒண்ணு தெரியும். இந்த கருப்பட்டிக்கு முந்தின ஸ்டேஜ் கூப்புனின்னு ஒண்ணு சொல்லுவோம் இல்லையா, அந்த கூப்புனியும் இங்க நீங்க வந்து நீங்க வந்து நீங்க வந்து வாங்கிக்கிடலாம். ஆனா கொஞ்சம் காலையிலே நீங்க வந்து கூப்பிணி வேணும்னு சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு அதுவும் தயார் பண்ணி கொடுப்பாங்க. நீங்க அதற்கான பாத்திரத்தை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா நீங்க கூப்பிணியும் வாங்கி சாப்பிடலாம். அந்த கூப்பிணிலாம் நம்ம வந்து நிறைய பேர் இந்த மாங்காய் இதெல்லாம் வெட்டி போட்டு சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
மாங்காய், புளி, சுக்கு.
புளியெல்லாம் போட்டு சாப்பிடுவாங்க, டேஸ்டா இருக்கும். இது நெல்லை மாவட்டத்துல எல்லா பகுதி மக்களுக்குமே தெரிஞ்சது இந்த கூப்பிணிங்கிற விஷயம். இந்த பகுதி மக்களுக்குமே எங்க கிடைக்குங்கிறது தெரியாம இருக்கும். இனியாவது நீங்க இந்த ஒவரிக்கு இந்த பக்கம் திருச்செந்தூர், குலசேகரப்பட்டினம் போறதா இருந்தாலும் சரி, இல்ல இந்த பகுதியில் நீங்க கன்னியாகுமரிக்கு போற கிழக்கு கடற்கரை சாலையில போனீங்கன்னா கிழக்கிருந்து வந்தீங்கன்னா ஒவரிக்கு மேக்க, மேக்க இருந்து நீங்க வந்தீங்கன்னா குண்டலுக்கு கிழக்க காரி கோவில், அது பக்கத்துலதான் இந்த இடம். அதாவது பத்ராளியம்மன் கோவில், அந்த கோவிலுக்கு நேர் எதிர பத்ரகாளியம்மன் தான் கடை. கடை பேரும் பத்ரகாளியம்மன் கடை. அதனால வந்தீங்கன்னா மறக்காம இங்க வந்து கருப்பட்டி வாங்கிட்டு போங்க.